வணக்கம். சில சமயம் வாழ்க்கையோட முக்கியமான பாடங்கள் நம்ம கண் முன்னாடியே இருந்தாலும் அதை கவனிக்க தவறிடுறோம் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
இன்னைக்கு நாம சிந்தனையாளர் ஜே ஷெட்டி இருக்காரு, அவர் தன் 20 வயசுல தெரிஞ்சிக்க ஆசைப்பட்ட சில, எப்படி சொல்றது, கடினமான உண்மைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா ஆமா. ஓ, நல்ல டாபிக்.
பள்ளிக்கூடத்துல கத்துக்கிட்ட பல விஷயங்கள் இப்போ யூஸ் ஆகாது. ஆனா இந்த பாடங்கள் அப்பவே தெரிஞ்சிருந்தா வாழ்க்கை, உறவுகள், நம்ம லட்சியம் கூட வேற மாதிரி இருந்திருக்கும்னு செட்டி சொல்றாரு.
நிச்சயமா. நம்ம இந்த உரையாடல்ல, அதாவது இந்த கருத்துக்கள்ல இருந்து பிராக்டிக்கலா என்ன எடுத்துக்கலாம்னு பாக்குறது தான் முக்கியம், வெறும் தகவலா இல்லாம.
ஆமா, உங்க அன்றாட வாழ்க்கையில இது எப்படி பொருந்தும் யோசிக்க வைக்கணும்.
கரெக்ட்.
சரி, முதல் பாடமே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. குறைவா பேசுங்க, உங்க வார்த்தைக்கு மதிப்பு கூடும் அப்படின்னு. பொதுவா நாம நிறைய பேசுறவங்க தான் பவர்ஃபுல்னு நினைப்போம்.
வந்து மத்தவங்க அதிகமா கவனிப்பாங்க.
ஓஹோ,
ஹார்வர்ட்ல 2014ல ஒரு ஆய்வு பண்ணாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நாம ஒரு உரையாடல்ல கேக்குறதுல வெறும் 17ல இருந்து 25% தான் நினைவுல வச்சுக்கிறோம்.
அவ்வளோ கம்மியா?
ஆமா. அப்போ யோசிச்சு பாருங்க, நிறைய பேசாங்க, குறைவா ஆனா தெளிவா ஆழமா சொன்னா அதோட தாக்கம் ஜாஸ்தியா இருக்கும்.
புரியுது. ஒரு ஜென் கதை கூட சொன்னீங்களே.
ஆமா, அது மாதிரிதான். ஞானத்தோட ரகசியம் என்னன்னு சீடன் கேக்கும்போது குரு திரும்ப திரும்ப சொன்னது கவனி அப்படிங்கிறது தான். குறைவா பேசினா நாம அதிகமா கவனிக்க முடியும்.
சரிதான். தேவையில்லாம புலம்புறத குறைச்சாலே நம்ம மேல ஒரு மதிப்பு வரும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அடுத்த தடவை பேச போறதுக்கு முன்னாடி ஒரு 2 வரியில என்ன சொல்ல வரோம்னு மனசுல தொகுத்துக்கிட்டு பேசினா உங்க அமைதியே உங்க வார்த்தைக்கு ஒரு பவர் கொடுக்கும்.
நல்ல டிப். ஓகே, அடுத்த படம். இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே கேட்கறதுக்கு. நீங்க எதை ஏத்துக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும், உங்க தகுதிக்கு ஏத்ததில்ல அப்படின்னு.
ஆமா, இது கொஞ்சம் கசப்பான உண்மைதான்.
ஏன்னா எனக்கு இதுக்கு தகுதி இருக்கு, அதுக்கு தகுதி இருக்குன்னு நாம நினைக்கிறோம். ஆனா வாழ்க்கை அப்படி இல்லையா?
நடைமுறை அப்படி இல்ல. இது முழுக்க முழுக்க உங்க பவுண்டரிஸ், அதாவது உங்க எல்லைகளை பத்தினது. உங்க நேரம், உங்க மதிப்பு, உங்க எனர்ஜி, இதுக்கெல்லாம் நீங்களே ஒரு எல்லைய வச்சு அதை பாதுகாக்கலைனா கரெக்ட்.
மத்தவங்க மதிக்க மாட்டாங்க.
மத்தவங்க அதை டேக் it for granted மாதிரி எடுத்துப்பாங்க. அமெரிக்க உளவியல் கழகத்தோட 2021 ஆய்வு ஒன்னு சொல்லுது, சின்ன சின்னதா எல்லை மீறல்களை சகிச்சுக்கிட்டே போறவங்க மனசளவுல ரொம்ப சோர்வடைகிற உறவுகள்ல சிக்கிற வாய்ப்பு 62% அதிகம்னு.
ஓ my God, 62%?
ஆமா, நம்ம மதிப்பை நாம தான் பாத்துக்கணும்.
ஆனா இந்த எல்லைகள் வகுக்கிறதுனா மத்தவங்கள கண்ட்ரோல் பண்ற மாதிரி இல்லையா? இல்ல சண்டை வராதா?
இல்ல இல்ல, அது தப்பான புரிதல். எல்லை வகுக்கிறதுனா மத்தவங்கள மாத்துறதில்ல. அவங்க இப்படி நடந்துக்கிட்டா நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேன், நான் எதை ஏத்துப்பேன் எதை ஏத்துக்க மாட்டேன்னு உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிற ஒரு முடிவு அது.
ஓ, அப்போ இது நமக்கான ஒரு கமிட்மெண்ட் மாதிரி.
அதேதான். ஆரம்பத்துல கொஞ்சம் சங்கடமா இருக்கலாம், ஆனா போக போக இது ரொம்ப ஆரோக்கியமான உறவுகளுக்கு வழிவகுக்கும். ரொம்ப நாளா உங்களை உறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன விஷயத்துல உங்க எல்லைய முதல்ல உங்களுக்குள்ள தெளிவா சொல்லி பாருங்க. அப்புறம் தேவைப்பட்டா மத்தவங்க கிட்ட அமைதியா சொல்லுங்க.
முயற்சி பண்றேன். சரி, நம்மள நாம புரிஞ்சுக்கிறது, நம்ம எல்லைகளை வகுக்கிறதெல்லாம் ஓகே. மத்தவங்களை எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது? மூணாவது பாடம் அதுக்கு ஹெல்ப் பண்ணுமா?
ஆமா, மூணாவது பாடம் இதுதான். அழுத்தத்துல தான் ஒருத்தரோட உண்மையான குணம் தெரியும்.
இது ரொம்ப உண்மைன்னு தோணுது. ஏன்னா நல்லா இருக்கும்போது எல்லாரும் நல்லவங்க மாதிரி தானே இருப்பாங்க.
கரெக்டா சொன்னீங்க. வேன் டயர் சொல்ற மாதிரி ஒரு ஆரஞ்சு பழத்தை பிழிஞ்சா என்ன வரும்?
ஆரஞ்சு ஜூஸ் தான் வரும்.
அதேதான், உள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியே வரும். அதே மாதிரி தான் ஒரு மனுஷனுக்கு கஷ்டம், பிரஷர், ஏமாற்றம் வரும்போது தான் அவங்களோட உண்மையான குணம், அவங்க பொறுமை, நிதானம் எல்லாம் வெளியே வரும்.
ஓ, ஒரு ஆய்வு கூட இத பத்தி சொல்லுதே.
ஆமா, ஒரேகான் பல்கலைக்கழக ஆய்வு கூட இதை உறுதிப்படுத்துது. கஷ்டமான நேரத்துல அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாக்குறது அவங்களோட கேரக்டரை புரிஞ்சுக்க ரொம்ப உதவும்.
அப்போ இந்த சில பேர் சொல்ற சாக்கு போக்கு, நான் டெக்ஸ்ட் பண்றதுல கொஞ்சம் வீக், இல்ல நான் இப்போ ரிலேஷன்ஷிப்ல சீரியஸா இல்ல அப்படின்லாம் சொல்றாங்களே, அது எப்படி எடுத்துக்கிறது?
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். பெரும்பாலும் அது அவங்க முன்னுரிமைகள், அதாவது ப்ரையாரிட்டிஸ் வேறையா இருக்குங்கிறத மறைமுகமா சொல்ற விதம்தான்.
அப்போ நேரம் இல்லைங்கிறது உண்மையிலேயே நேரம் இல்லாதது இல்லையா?
பெரும்பாலும் இல்ல. பியூ ஆராய்ச்சி மையம் படி எல்லாரும் இப்போ ஃபோன் அதிகமா யூஸ் பண்றாங்க. அதனால நேரம் இல்லைங்கிறது பல சமயம் ஒரு சாக்கு போக்கு தான்.
ஓஹோ,
இதனால அவங்க கெட்டவங்கன்னு அர்த்தம் இல்ல. சிம்பிளா நீங்க அவங்களோட ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல இல்லாம இருக்கலாம்.
புரியுது.
நாம இத புரிஞ்சுகிட்டு நம்ம நேரத்தையும் சக்தியையும் யாருக்கு நாம முக்கியமோ அவங்களுக்கு கொடுக்கறது தான் புத்திசாலித்தனம். செயல்கள் தான் முக்கியம், வார்த்தைகள் இல்ல.
சரிதான். சின்ன விஷயத்துல கூட இது தெரியும் இல்லையா? டிராஃபிக் ஜாம்ல எப்படி இருக்காங்க, ஹோட்டல்ல ஆர்டர் லேட்டானா எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்த்தாலே போதும்.
கரெக்ட். அது நிறைய சொல்லும் அவங்கள பத்தி.
நிச்சயமா. இன்னைக்கு நாம பார்த்த இந்த 3 பாடங்களும், அதாவது குறைவா பேசி தாக்கத்தை ஏற்படுத்துறது, நம்ம மதிப்பை நாமளே ஏத்துக்கிட்டு பாதுகாக்கிறது, அப்புறம் மத்தவங்கள அழுத்தமான சூழல்ல புரிஞ்சுக்கிறது, இது நீங்க கேட்கிற உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவை கொண்டு வரும்னு நம்புறோம்.
ஆமா, இது எல்லாமே சுய விழிப்புணர்வுக்கான படிகள் மாதிரி தான். இந்த உண்மைகளை ஏத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா செயல்படுத்த ஆரம்பிக்கும் போது உங்க உறவுகள், உங்க மன நிம்மதி, உங்க வாழ்க்கை தரம் எல்லாமே நிச்சயம் ஒரு படி மேல போகும்.
உங்களை நீங்களே ஆழமா புரிஞ்சுக்கவும் மத்தவங்களோட இன்னும் ஆரோக்கியமா பழகவும் இது உதவும்.
நிச்சயமா.
சரி, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு கடைசி சிந்தனை. இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள்ல இருந்து உங்க வாழ்க்கையில நீங்க உடனே மாத்திக்க நினைக்கிற இல்ல இன்னும் அதிகமா கவனிக்க போற ஒரு சின்ன பழக்கம் அல்லது ஒரு பார்வை, அது என்னவா இருக்கும்? அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.